ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த கலைமாமணி விருது. இந்த அவார்டு வந்துட்டு குறிப்பாக நான் வெளிலேருந்து பார்க்குறப்போ ஓகே கலைமாமணி அவார்டு ஓகே, அது ஒரு பெரிய அவார்டு, தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அவார்டு அப்படி தான் நினச்சிருந்தேன், என் மைண்டில் அப்படி தான் இருந்தது. பட் ஆனால் இங்கே வந்து பார்க்குறப்போ விருது வாங்குறவங்க எல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு கலையிலையும் வந்துட்டு கிட்டத்தட்ட அறுபது வருஷம், எழுபது வருஷம், eighty years, ninety ninety two years சீனியர்ஸ்லாம் வாங்குறப்பெல்லாம் அப்போ தான் தெரியுது அந்த விருதுக்கு எவ்வளோ மதிப்புன்ட்டு. அந்த விருது எனக்கு நான் வாங்கினது வந்து ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. அடுத்து இன்னும் வர கலைஞருக்கும் இது ரொம்ப ஊக்குவிக்க விதமாக இருக்குது. அதை நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. மிக முக்கியமாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் சாருக்கும் துணை முதலமைச்சர் சாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you sir, thank you so much. கலைக்காக நீங்கள் நிறைய எஃபெக்ட் போடுறீங்க. அது ரொம்ப ரொம்ப என்ன மாதிரி கலைஞர்களுக்கும் மற்ற கலைஞர்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது நான் இங்கே வந்து பார்த்து தான் தெரியுது. அதனால் thank you sir, thank you so much.